திருவிவிலியத்திலே நாம் பார்க்கின்ற ஆசினத்து என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். தொடக்க நூல் 41ஆம் அதிகாரம் 45 மற்றும் 50ஆம் இறை வார்த்தைகள், மேலும் 46ஆம் அதிகாரம் 20ஆம் இறை வார்த்தை ஆகிய இறை வார்த்தைகளிலே ஆசினத்து என்ற பெண்மணியை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆசினத்து என்ற பெயரின் பொருள் நெய்த் என்னும் எகிப்திய பெண் கடவுளை சார்ந்தவர் என்பதாகும். எபிரேயரான யோசேப்பு எகிப்து நாடு முழுவதற்கும் ஆளுநராக பதவியேற்ற போது பார்வோன் அவருக்கு எகிப்திய பெயரை கொடுத்ததுடன் எகிப்திய பெண்ணையும் திருமணம் செய்து வைக்கின்றார். ஓன் நகர் அர்ச்சகர் போற்றிபேராவின் மகளான ஆசினத்தை அவருக்கு மணம் முடித்து வைக்கின்றார். யோசேப்பு திருமணம் செய்த ஆசினத்தின் பெயர் எகிப்திய பெண் கடவுளான நெய்த்துடன் தொடர்புடையது. நெய்த்து என்ற கடவுள் படைப்பனைத்தையும் உருவாக்கினவராகவும் அரசரின் தாயாகவும் காட்டப்படுகின்றார். இந்த கடவுளின் பெயரை தாங்கிய ஆசினத்திற்கும் யோசேப்புக்கும் இடையே நடந்த திருமணம் எகிப்தியரும் இஸ்ரேலரும் வெவ்வேறு நிலைகளில் இணைக்கப்படுவதை காட்டுகின்றது. வேறு நாட்டு பெண்களை திருமணம் செய்வது அரசியல் ரீதியான உறவை வளர்க்கும் சிறந்த வழி என்பதை இங்கு நினைவு கூறலாம். கிரேக்க மொழியில் பிற்காலத்தில் புனையப்பட்ட கதை ஒன்றிலும் யோசேப்பு ஆசினத்து திருமணம் பற்றிய செய்திகளை நாம் பார்க்க முடிகின்றது. அரசு என்று வருகின்ற போது பெண்களுக்கு குரலில்லை. சொல்வதை செய் என்று ஆணாதிக்க குரல்கள் ஒலிக்கின்றன. அதற்கு எந்த எதிர்ப்பும் சொல்லாமல் அடிபணிந்த பெண்ணாக ஆசினத்தை பார்க்க முடிகின்றது. அரசரின் ஆணையை, தந்தையின் கட்டளையை நிறைவேற்ற வேற்று நாட்டினரான யோசேப்பை மணமுடிக்க ஒலியில்லா குரலில் ஆம் என்று சொல்லுகின்றார். இன்றைய சமுதாயத்திலும் ஆணாதிக்க குரல்களுக்கு அடிபணிந்த பெண்களும் பெண்ணியம் என்று சொல்லி குரல் கொடுத்தாலும் வாழ்வு என்று வருகின்ற போது ஆணின் குரல்களுக்கு முன்பாக கூண்டில் அடைக்கப்பட்ட சிங்கத்தின் அடைபட்ட குரலாகத்தான் பெண்களின் குரல்கள் இருந்து வருகின்றன.